TVR என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் தினமலர் நாளிதழ் நிறுவனர் டி வி ராமசுப்பையரின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா அக்டோபர் இரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மதுரை ஜெய்ஹிந்துபுரம் தனியார் பள்ளி ஓவிய ஆசிரியர் தங்கராஜ் பாண்டியன் வித்தியாசமான முறையில் டிவிஆர் உருவத்தை தமிழ் மற்றும் வட்டெழுத்துக்களால் உருவாக்கி அசத்தியுள்ளார்.
தினமலர் மேலே எனக்கு ரொம்ப பற்று அதிகம். சிறு வயதிலேருந்தே தினமலர் ரொம்ப படிப்பேன். தினமலர் நிறுவனர் டி வி ராமசுப்பையருடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவில் அவருடைய ஓவியத்தை தமிழ் எழுத்துக்கள்லையும் வட்டெழுத்துக்கள்லையும் இந்த ட்ரிப் ஒரு வித்தியாசமான முயற்சியாக நான் இதை வந்து நான் செஞ்சிருக்கேன், வரைஞ்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி நூற்றி பதிமூணாவது பிறந்தநாள் விழாவில் அரச இலையில் அவருடைய படத்தை அக்ரலிக் பெயிண்டில் வரைஞ்சிருக்கேன். தினமலர் வந்து என்றைக்குமே ஒரு உண்மையின் உரைகள், மக்களுக்கு ரொம்ப தமிழ் தொண்டாட்டிகிட்டு இருக்காங்க. தினமலர் நிறுவனர் டி வி ராமசுப்பையர் வந்து தமிழுக்கும் நம்ம தமிழ் பத்திரிகை துறைக்கும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பங்காற்றியிருக்காரு. அது மேன்மேலும் தொடரணும். அவருடைய புகழ் என்றைக்கும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் என்றைக்கும் இருக்கணும். நான் வந்து தீவிர தினமலருடைய தீவிரமான ரசிகன். அவருடைய படத்தை நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவில் அவருடைய படத்தை நான் வரைஞ்சதை வந்து ஓவியத்தை வரைஞ்சதை வந்து நான் ஒரு பெருமையாக நினைக்கிறேன். இது ஒரு பெரிய பாக்கியமாகவும் நினைக்கிறேன். தினமலருக்கு நன்றி. இந்த ஓவியத்தை நான் வரைகிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் எனக்கு டைம் ஆச்சு. பள்ளி வேலை நாட்கள் போக மீதி மீதி நேரம் மாலை நாட்கள் மாலை நேரத்தில் வந்து இதை வரைஞ்சேன். தினசரி ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி வரைஞ்சேன். ஒரு நாலு மணி நேரத்தில் ரெண்டு நாளில் நான் இதை முடித்தேன். தினமலருக்கு நன்றி. இந்த ஓவியம் வந்து ஒரு அஞ்சரை அடி நீளம், மூன்று அடி அகலத்தில் நான் பண்ணியிருக்கேன்.
தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தினமலர் நாளிதழ் மூலம் தொண்டாற்றிய டிவிஆர் உருவப்படத்தினை வரைந்ததற்கு தான் பெருமை கொள்வதாக ஓவிய ஆசிரியர் தங்கராஜ் பாண்டியன் பெருமிதம் கொண்டார். ஓவிய ஆசிரியர் தங்கராஜ் பாண்டியனை வாழ்த்த ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்று ஆறு இரண்டு ஐந்து நான்கு ஐந்தில் ஹலோ சொல்லலாம்.